திரு செங்கோட்டையன் விவகாரத்துல திரு எடப்பாடி அவர்கள் இன்னும் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுத்திருக்கலாமோ?
இல்லை, அவர் வந்து யோசிச்சதுனாலதான் கொஞ்சம் தாமதமா முடிவு எடுத்திருக்காரு.
இது தாமதமான முடிவு.
இவர் செஞ்ச துரோகங்களுக்கு அல்லது முயற்சிகளுக்கு எப்பவோ அவரை கட்சியிலிருந்து வெளியேற்றி இருக்கணும்.
ம்.
அவர் ஒரு மூத்த தலைவர். இன்னும் சொல்ல போனா அவருக்கு நெருக்கமாக இருந்த தலைவர்கள்ல ஒருத்தர். தொடக்க காலத்திலிருந்து அவரோட இவருக்கு முன்னோ முன்னோ முன்னோடியாக கூட அவர் இருந்து பணியாற்றியவர். அந்த ஒரு மரியாதைக்காக அவர் மேல ஒரு பற்றோட அவர் விட்டு போய் விட்டதுனால அது இந்த அளவுக்கு வளர்ந்து இவ்வளவு தாமதமாச்சு.
ம். அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டார் அவர்?
என்ன பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க காலத்திலிருந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எழுபத்தி ஏழு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எழுபத்தி ஏழு, பா பாண்டிச்சேரியில் எழுபத்தஞ்சிலேயே aiadmk ஆட்சி அமைச்சிருச்சு, தேர்தல் சந்திச்சு.
ம். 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 ம்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எழுபத்தி ஏழுலேருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் aiadmk கிடைக்கும். அதில் இவர் தொடர்ந்து வந்திருக்காரு.
ம்.
இதுவரைக்கும்
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுக்குன்னு சொந்தமாக கட்சி அலுவலகம் கூட இல்லை.
ம்.
இவனை விசாரிச்சு பார்த்துங்க.
ம்.
இவரு இவருடைய சொந்தமான இடங்கள் நிறைய இருக்கு,
ஆனா கட்சிக்குன்ட்டு
கட்சிக்குன்னு ஒரு அலுவலகம் இல்லை. நான் இன்னொன்னு சொல்றேன், அவர் வந்து அவரால் aiadmk வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற ஒரு பெரிய ஆளுமை, அவரால் தான் அதிமுகவே அங்கே வெற்றி பெறுதுன்னு சொன்னார்.
ம். ம்.
அது கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
ம்.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை வேட்பாளராக அறிவிச்சார்.
ம்.
அப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துல sengottaiyan யாருன்னு யாருக்காவது தெரியுமா?
ம்.